வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன்.
வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். சிக்கினால் சிறைப்பிடித்துவிடும் கவலை. இந்த தலைப்பில் சில கருத்துக்கள். கவலை என்பது ஒரு புதை மணல் போன்றது. ஏமாந்து கால் வைத்தாலும் சரி, இல்லை என்னவென்று பார்த்துவிடலாமே என்று எச்சரிக்கையுடன் கால் வைத்தாலும் சரி, சிக்கிவிடுவோம். மீள்வதும் கடினம். ஒரு நிகழ்ச்சி நம்மை பாதிப்பதை காட்டிலும் அந்த நிகழ்ச்சியை பற்றிய நமது கற்பனையே நம்மை அதிகமாக பாதிக்கிறது, கவலைப்பட வைக்கிறது. முதலில் இந்த கற்பனை கவலையிலிருந்து, பயத்திலிருந்து தப்பித்து நம்மை நாம் காத்து கொள்ள வேண்டும் என்று சொல்லி அதற்கு ஒரு வழியையும் காட்டினார் வள்ளுவ பெருந்தகை. யாதனின் யாதனின் நீங்கியான் நோதல் அதனின் அதனின் இலன். எந்தெந்த அனுபோகப் பொருட்களிலிருந்து, உறவுகளிலிருந்து, சொந்த பந்தங்களிலிருந்து உன்னை நீ விடுவித்துக் கொள்கின்றாயோ அந்தந்த உறவால், வசதியால், பொருளால் வரக்கூடிய துன்பத்திலிருந்தும் கவலையிலிருந்தும் நீ விடுபட்டு விடுகின்றாய். இந்த குறளை சொல்லி பாருங்க, உதடுகள் ஒட்டாது. என்ன உட்பொருள்? ஒட்டினால் துன்பம், ஒட்டவில்லை என்றால் துன்பமும் இல்லை. இப்படி குறளின் கருத்தை வார்த்தை அமைப்பிலேயே தந்திருக்கின்றார் வள்ளுவர். மகரிஷிக்கு ஒரு நாற்பத்தி ஐந்து வயது. வியாபாரத்திலே பெரிய மாற்றம் நிகழ்ந்தது. ஆயிரம் தறிகள் நெய்து வந்தன. இரண்டாயிரம் குடும்பங்கள் வாணிப தொடர்பின் மூலமாகவும் தறிகள் மூலமாகவும் வாழ்ந்து வந்தன. இந்த சூழ்நிலையிலே மற்ற வியாபாரிகள் உற்பத்தி செய்வதை நிறுத்திவிட்டார்கள். விளைவு என்ன? நெசவாளிகள் வேலையின்றி தவித்தார்கள். மகரிஷி அப்படி நாம் தன்னை நம்பிய மக்களை கைவிடுவாரா?
விளைவு என்ன? இருப்பு தொகையெல்லாம் கரைந்து கொண்டே வந்தது. ஒரு நாள் இருப்பு தொகை முடிந்தது. கடன் வாங்க வேண்டிய நிர்பந்தம் வந்தது. கடனும் வாங்கி சமாளித்தார். எத்தனை நாளைக்கு சமாளிக்க முடியும்? ஐந்து ஆண்டுகள் இந்த நிலை தொடர்ந்தால் எந்த தொழில் அதிபராவது கடை தேர முடியுமா? விளைவு என்னாகும்? ஒரே சிக்கல் மயம்தான். வாங்கிய சொத்துக்கள் எல்லாம் வேறு நபர்களின் சொத்துக்களாக கைமாறி போயின. கடன் சுமையோடு வட்டியும் சேர்ந்து வருத்தியது. அதையெல்லாம் கட்ட தவறியதனால ஹைகோர்ட் உத்தரவுப்படி மகர்ஷியின் கம்பெனி கலைக்கப்பட்டது. இன்சால்வன்சி சட்டத்தின் கீழே மகரிஷியின் சொத்துக்கள் அனைத்தும் பறிமுதல் செய்யப்பட்டன. பத்தொன்பது பன்னிரெண்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபது அந்த நாள் மகரிஷி மீண்டும் வறுமையில் தள்ளப்பட்டார். குடியிருக்க வீடு இல்லை, வாழ்க்கைக்கு தொழில் இல்லை. எப்படி இருக்கும் சிந்திச்சு பாருங்க. புறம்போக்கு நிலத்துக்கு போய் அங்கே ஒரு குடிசையை போட்டு மனைவிமார் இருவரும் குழாய்ப்புட்டு செய்து தர இவர் அவருக்கு உதவி செய்து விற்பனையும் கவனித்தார். ஒரு நாளைக்கு மூன்று ரூபாய். அதிலே வயிற்று பிரச்சனை தீர்ந்தது. இப்படிப்பட்ட சூழ்நிலையில ஒரு நாள் மகரிஷியின் உறவினர் அம்மா வேறு ஒரு கிராமத்தில் இருந்து மகரிஷியை பார்ப்பதற்காக வந்திருந்தார். அங்கே அந்த வீட்டில் இல்லை, புறம்போக்கு இடத்துல இருக்கிறாங்க என்று கேள்விப்பட்டு இங்கே வந்தார். வந்து பார்த்தவருக்கு கவலையால் கண்ணில் கண்ணீர் வந்து விட்டது. சாமிகிட்ட கேட்குறாங்க, என்னப்பா எப்படி வாழ்ந்த நீ இப்போ குடிசையில் வந்து புறம்போக்கில் இருக்கிறையே, என்ன நடந்தது, உன் வீடு கார்கள் எல்லாம் என்ன ஆச்சு என்று கேட்குறார். மகர்ஷி புன்முறுவலோடே சொல்கிறார், எதுவும் எங்கேயும் போயிடலாமா, எல்லாம் இங்கே தான் இருக்குது. என்ன முதல்ல என் பேரில் இருந்தது, இப்போது அது வேறவங்க பேருக்கு மாறி போயிடுச்சு, அவ்வளோதாம்மா என்று சொல்லிவிட்டு ஒரு கவியையும் சொன்னார்.
வந்ததுதான் போகுமே அல்லாது வரும் முன்னே இருந்த ஒன்று போவதுண்டோ? இந்த உண்மையை எண்ணி எண்ணி உணர்ந்து கொண்டால் எவருக்கும் எப்போதும் நட்டம் என்பது ஏதுன்னார். உழைத்து சம்பாதித்து சேர்க்கிறோம், அப்ப என்ன நட்டம்? வந்தது போனது, அவ்வளவுதானே. சரி, மற்றொரு நாள் பேய் காற்று அடமழை. அந்த மழையிலே இந்த குடிசை மண் சுவரில் கட்டப்பட்டதல்லவா, அந்த கீற்றுகள் எல்லாம் அருந்து பறந்து போச்சு. மண் சுவர் கரைந்து கீழே வர ஆரம்பிது. மகர்ஷியர்கள் முன்னதாகவே பாதுகாப்பாக எதிர் வீட்டு திண்ணையில் போய் ஒண்டிக் கொண்டார்கள். இருந்த குடிசையும் போச்சே என்ற கவலையால் இரண்டு துணைவியார்களும் கண்ணில் நீர் பெருகி நின்றார்கள். மகரிஷிக்கோ கண்ணீர் வரல, கவிதை வந்தது. தண்ணீர் நிறைந்துள்ள இடங்களில் பயிர்கள் செழிப்பாக வளர்வதைப் போல கண்ணீர் நிறைந்துள்ள உள்ளங்களில் தான் கருத்துக்கள் பொங்கி வரும். மகரிஷிக்கும் வந்தது. என்ன சொல்ற பாருங்க. இறைவன் என்ற பேராட்டக்காரனுக்கு எல்லா சீவன்களுமே எடுத்தாடும் காய்கள். பெயர் தெடுப்பான், இடம் மாற்றி வைப்பான், பீ தெரிவான், அருளுவான், பிழையென்று தீர்ப்பளிக்க பிறந்தவர் யார் இப்பூ உலகில்? இதோட போச்சா? குடுவாஞ்சேரி நெடுஞ்சாலை அருகே ஒரு குட்டையின் கரையில் ஒரு சிறு குடிசை போட்டு உலக சமுதாய சேவா சங்கம் என்று ஒரு பெயர் பலகையை தொங்கவிட்டிருந்தார். இது வியாபாரம் செய்து கொண்டிருந்த போது நடந்த நிகழ்ச்சி. அங்கேயே தங்கி தன் பணியை ஆற்றவும் செய்தார். இப்போ பகல் பொழுது குடும்பம் பொருள் ஈட்டல் என கழிய, இரவு பொழுது சமுதாய சீர்திருத்த கருத்துக்கள் கவிதைகளாக மலர்ந்தன. பலர் எள்ளி நகையாடினர். எப்படி வந்த மனிதன் இப்போ எப்படி இருக்கிறான் பார் என்று எள்ளி நகையாடினர். மகரிஷி என்று இன்றைக்கு கொண்டாடப்படுபவர் அன்று பைத்தியக்காரன் என்று உரக்க பேசி கேலி செய்யப்பட்டார்.
புண்பட்டதா மகரிஷியின் மனம்? இல்லை, அத்தனையும் தாங்கிக் கொண்டார். அது மட்டுமல்ல, அவர்களை மனம் நிறைய வாழ்த்தினார். வாழ்த்தின் பயன் இன்றைக்கு மகரிஷியை உலகநலத் தொண்டன் என்று புகழ் பெற வைத்திருக்கிறது. லட்சக்கணக்கான மக்கள் மனதில் ஆன்மீக விளக்கேற்றிருக்கின்றார். They alone live who live for others. The rest are more dead than alive என்ற விவேகானந்தர் கூற்றுக்கு உதாரணமானார். ஒத்தது அறிவான் உயிர் வாழ்வான், மற்றையான் செத்தாருள் வைக்கப்படும் என்ற வள்ளுவன் வாக்குக்கு இலக்கணமானார். எனவே அலட்சியப்படுத்த வேண்டியவை அவரவர்களுக்கு தெரிந்த அளவிலே சொல் செயல்களை செய்வார்கள். அதையெல்லாம் பொருட்படுத்தி கொண்டிருந்தால் நாம் கவலையின்றி வாழவே முடியாது. திருத்தி கொள்ள வேண்டிய விமர்சனங்கள் என்றால் அவை கவனிக்கத்தக்கவை, நம்மை திருத்திக் கொள்ளத்தக்கவை. அப்படி எதுவும் நம்மிடத்திலே குறை இல்லாத போது ஒரு விமர்சனம் வருகிறது என்றால் அதை கவலைப்பட்டால் ஆவது ஒன்றுமே இல்லை. அவற்றையெல்லாம் காதில் விழாதது போலவே அலட்சியப்படுத்தி வாழ்ந்தால்தான் நிம்மதியாக வாழ முடியும். இப்படி வாழ்க்கையில் சமுதாய கூட்டமைப்பில் நாம் அலட்சியப்படுத்த வேண்டிய விஷயங்கள் பல. எதை அலட்சியப்படுத்துவது, எதை கவனிக்க வேண்டியது என்று தேர்வு செய்து பின்பற்றிவிட்டோம் என்றால் வாழ்க்கை ஆனந்தமானதே. முயன்று பார்ப்போமே. வாழ்க வளமுடன்.
வாழ்க வளமுடன். SKY VETHATHIRIYAM AMUTHAM சேனலுக்கு இதுவரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணின அனைத்து அன்பர்களுக்கும் மிக்க நன்றி. வாழ்க வளமுடன். அனைவரும் வேதாத்திரிய தத்துவங்களை உலகறிய செய்வோம். இந்த சேனலை உங்கள் நண்பர்கள் அன்பர்கள் அனைவருக்கும் ஷேர் செய்து பயன்பெறுங்கள். நன்றி. வாழ்க வளமுடன்.